தமிழக வெற்றி கழகத்துடைய பொறுப்புகள்லாம் வந்து 4 லட்சத்துக்கு விலை போயிருக்கு, காசு கொடுத்து பொறுப்புகளை பெற்றிருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
அந்த டிடி நம்பர் வந்து அந்த ஃபார்ம்ல வருது. அந்த டிடி நம்பர் எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறது அது ஒரு வெளிப்படைத்தன்மையா அமௌண்ட்டை அறிவிக்கல. அந்த அறிவிக்காத காரணத்தினால அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து அவங்க இஷ்டப்படி கொஞ்சம் ஏத்த இறக்கமா சொல்றது மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. இதுல வந்து அந்த குசி மோகன் சார் தான் வந்து பணம் கேட்கறது மாதிரி ப்ராப்ளம். இது எல்லா கட்சியிலையும் உள்ளதுதான். ஏதாவது குறுக்கு வழியில போய் நம்ம பதவி வாங்கணும், பணம் வாங்கணும், பணம் கட்டி வாங்கிடணும், பின்னாடி நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்க தான் அந்த மாதிரி பணமும் கேட்பாங்க, பணமும் கொடுப்பாங்க.
தவெகவோட தலைவரை வந்து சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவரை சந்திக்கவே விட மாட்டேன்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் எழும்புதுல்ல.
நீங்க நினைக்கிறது மாதிரி எங்க தலைவர் வந்து சாதாரணமாக மக்களை அனைவரும் போய் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்தில் இல்லை, நேரத்தில் இல்லை.
இன்னைக்கு ஒரு கட்சி தலைவரா இருக்கும் பொழுதே அவரை சந்திக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருக்கு அப்படின்னா, நாளைக்கு வந்து முதல்வரா இருந்தா அவரை எப்படி சந்திக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புல சார்.
அவர் கட்சி தலைவரா இருந்தாலும் அவர் துறை சார்ந்த படப்பிடிப்பு ஒண்ணு இருக்கு. முழுநேர அரசியல்வாதியா வரும்போதுதான் அவர் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதிமுக தலைமையில் தான் மாபெரும் கூட்டணி அமையும். பாரதிய ஜனதா, நாம் தமிழர், சீமான், பாமக, இன்னும் சில கட்சிகள் வந்து வருவார்கள். இதுதான் நடக்கும். இவங்க போய் பேசுனது என்னன்னா, நான் கூட்டணிக்கு தயாரு, நீங்க எஜமா, நான் உங்களுக்கு சரண்டர் ஆகிற அடியாளு, நீங்க என்ன சீட்டு கொடுக்குறீங்களோ என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்க தயார். ஐயா ஓபிஎஸ் சேர்க்கணுமா, இப்ப வேணாம் டிசம்பர்ல சேர்த்துக்கிடுவோம். அண்ணே டிடிவியை கூட்டணியில சேர்க்கணுமா, இப்ப வேணாம் பிப்ரவரியில சேர்த்துக்கிறோம். அம்மா சசிகலா அவர்களை சேர்க்கணுமா, அவங்கள மட்டும் நீங்க வந்து உள்ள விடாதீங்க, ஆதரவு மட்டும் கொடுக்க சொல்லுங்க, அவங்களுக்கும் கட்சிக்கு வேணாம். எனக்கு ரெண்டே டிமாண்ட் தான், ஒண்ணு முதலமைச்சர் வேட்பாளர், இன்னொன்னு கட்சி பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர். இது ரெண்டு தான் என்னோட டிமாண்ட்.
தமிழக வெற்றி கழகம் வந்து திமுகவுடைய பி டீம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
நாங்க திமுகவை அழிக்க வந்த டீம், நாங்க இதுக்கு பி டீம்னு சொல்றேன்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் தோழர் வாகை குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய பொறுப்புகள்லாம் வந்து 4 லட்சத்துக்கு விலை போயிருக்கு, காசு கொடுத்து பொறுப்புகளை பெற்றிருக்கிறாங்க, வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழும்புது. அது உண்மையா? அதோடைய உண்மைத்தன்மை என்ன?
அது எல்லா கட்சிகள்லயுமே வந்து அந்தந்த மாவட்ட ரீதியா சில உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இது வரைக்கும் எங்க தமிழக வெற்றி கழக சார்பா வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த டிடி நம்பர் வந்து அந்த ஃபார்ம்ல வருது. அந்த டிடி நம்பர் எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறது அது ஒரு வெளிப்படைத்தன்மையா அமௌண்ட்டை அறிவிக்கல.
அந்த அறிவிக்காத காரணத்தினால அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து அவங்க இஷ்டப்படி கொஞ்சம் ஏத்த இறக்கமா சொல்றது மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. ஆனா விழுப்புரம் மாவட்டத்துல வந்து எனக்கு ஒரு மொத்தமே 6 தொகுதி தான். ஆனா 6 மாவட்ட செயலாளரா போட்டிருக்காங்க. ஏற்கனவே அருகில் உள்ள மாவட்ட செயலாளர் தான் அந்த விழுப்புரம் மாவட்டத்தை வந்து பொறுப்பாளராக இருந்தாரு. விஜய் மக்கள் இயக்கம், தளபதி மக்கள் இயக்கம் இருக்கும்போது இப்ப வந்து அவருக்கு வந்து 2 தொகுதி கொடுத்து அவர் பக்க அருகில் உள்ள மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறதுனால இந்த 6 தொகுதியும் தன் நேரடி கண்ட்ரோல்ல வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தினால 6ஐயும் 6 மாவட்ட செயலாளரா அறிவிச்சுட்டாங்க. இதுல வந்து அந்த குசி மோகன் சார் தான் வந்து பணம் கேட்கறது மாதிரி ப்ராப்ளம். இது எல்லா கட்சியிலையும் உள்ளதுதான். இதை வந்து அவங்க ஒரு சிலர் எம்எல்ஏ சீட்டுக்கு பணம் கட்டிட்டு கொடுக்காம கிடைக்காம ஏமாந்துருப்பாங்க. அரசியலுக்கு ஏன் வரணும், எதுக்கு வரணுங்கிற ஒரு சுய புரிதல் இல்லாதவங்க தலைவர் மேலையும் தளபதி மேலையும் இந்த தமிழகத்துல உள்ள மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இல்லாம ஏதாவது குறுக்கு வழியில போய் நம்ம பதவி வாங்கணும், பணம் வாங்கணும், பணம் கட்டி வாங்கிடணும், பின்னாடி நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்க தான் அந்த மாதிரி பணமும் கேட்பாங்க, பணமும் கொடுப்பாங்க. அரசியல்ங்கிறது ஒரு சேவை செய்யறது தான். அதனால விழுப்புரத்துல வந்து கேட்கறது வந்து அந்த மாவட்டத்தில் நடக்கிற ஒரு சின்ன நிகழ்வுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ அரசியல் புரிதல் இல்லாதவங்க தான் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பாக்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா அரசியல் புரிதல் உள்ளவங்களே வந்து பல அமைப்புகள் வந்து தவெகவோட தலைவரை வந்து சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை சில பேர் வந்து தடுக்கிறாங்க, எங்களை வந்து உள்ள விட மாட்டேன்றாங்க, பெண்களை வந்து நாங்க பெண்கள் வந்து பார்க்க விஜய் அவர்களை பார்க்க உள்ள போறோம் அதான் மறுக்கிறாங்க, விஜய்க்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பை வந்து ரத்து பண்றாங்க, அதாவது கட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டு எழும்புது இல்ல, அவரை சந்திக்கவே விட மாட்டேன்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லாம் எழும்புது இல்ல.
நீங்க நினைக்கிறது மாதிரி எங்க தலைவர் வந்து சாதாரணமாக மக்கள் அனைவரும் போய் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்தில் இல்லை, நேரத்தில் இல்லை, நேரத்தில் தான் இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன்னா அவர் வந்து ஜனநாயகன் என்ன ஒரு படப்பிடிப்பிலே இந்த மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் தான் அது நிறைவுறுகிறது. அதன் பிறகு ஒரு சாமானியன், ஒரு அன்றாடங்காட்சி, ஒரு தச்சு தொழிலாளி, ஒரு பொற்கொள்ளர், ஒரு மண்பானை செய்யும் தொழிலாளி, சாம்சங் தொழிலாளி அனைவருமே வந்து எங்க தலைவரை சாதாரணமாக சந்திக்கலாம். அதனால் அந்த நேரத்தின் வீரியத்தை உணராத சிலர் விரக்தியின் வெளிப்படையாக இந்த போல சொல்லுவாங்க. தவிர நிதர்சனமான உண்மை என்னன்னா அதுதான்.
இல்ல, இன்னைக்கு ஒரு கட்சி தலைவரா இருக்கும் பொழுதே அவரை சந்திக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருக்கு அப்படின்னா, நாளைக்கு வந்து முதல்வரா இருந்தா அவரை எப்படி சந்திக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புல சார்.
அவர் கட்சி தலைவராக இருந்தாலும் அவர் துறை சார்ந்த படப்பிடிப்பு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து ஜனநாயகங்கிற படப்பிடிப்பு மார்ச் மாசத்தோடையும் ஏப்ரல் 15ஓட முடிகிற மாதிரி ஒரு தகவல். அது முடிஞ்ச பின்னாடி வேற எதுவும் புதிய படங்கள் அவர் கமிட்மெண்ட் ஆகல. முழு நேர அரசியல்வாதியா வர்றாரு. முழு நேர அரசியல்வாதியா வரும்போதுதான் அவர் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இப்ப சந்திக்கிறாரு, சாமானியர்களை சந்திக்கல, பொதுமக்களை சந்திக்கல, தேவையான நிர்வாகிகளை சந்திக்கிறார், தேவையானவங்களை சந்திக்கிறார். அதுக்காக அரசியல் பேசாம, அரசியல் செய்யாம, அரசியல் அறிக்கை கொடுக்காம எல்லாம் எதுவுமே இல்லை. சந்திக்கிறாரு, ஆனா முக்கியமானவங்களை, வேண்டப்பட்டவங்களை சந்திக்கிறார். பொதுமக்கள் அனைவரையும் சந்திக்கணும்னா ஏப்ரல் 15க்கு மேலதான் உங்க கேள்விக்கு விடை கிடைக்கும்.
நாளைக்கு வந்து முதல் பொதுக்கூட்ட குழு ஒன்று தமிழக வெற்றி கழகம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரி பொறுப்புகள் யார் யாருக்கு கொடுக்கப்படும், என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி.
பொதுக்குழுவுல வந்து பொறுப்புகள் யாரும் அறிவிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனா நிறைய தீர்மானங்கள் ஏதேனும் நிறைவேற்றலாம். மீனவர்கள் நலன், விவசாயிகள் நலன், இந்த போன்ற ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றலாம். குறிப்பாக எங்க தலைவர் வந்து ஏப்ரல் 15, அதாவது புது வருடம் பிறந்ததற்கு பிறகு மண்டல மாநாடு, பூத் கமிட்டி மாநாடு, இது போன்ற கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் நோக்கத்துக்கு உண்டான கழக திட்டங்களையும் செயல் திட்டங்களையும் இது வகுக்கலாம். அதுபோக தேர்தல் ஆணைய விதிப்படி பொதுக்குழு கூட்டம் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்த வேண்டும் என்பதற்காக அதை நடத்தி அந்த அறிக்கையை தேர்தல் ஆணையத்திலே சமர்ப்பிக்கலாம். இது போன்ற சில பல விஷயங்கள் தான் நடக்குமே தவிர என்ன இதை இவர்களை நீக்கப் போகிறார்கள், இவர்களை சேர்க்கப் போகிறார்கள், இவர்கள் வருகிறார்கள் என்று நாம் எதுவும் உறுதியாக சொல்ல முடியும்.
அண்ணாமலை அவர்களுடைய பாஜக கட்சியிலிருந்து ஒரு நபர் வந்து மேடையில பேசுறாரு. விஜய் அவர்கள் வந்து திரை பிம்பத்திலிருந்து வந்தவர், திரைத்துறையிலிருந்து வந்தவர். அண்ணாமலை அவர்கள் வந்து மக்களிடமிருந்து வந்தவர். அவர் பேசினா பல்வேறு மக்கள் வந்து கூடுறாங்க, விஜய் பேசினா பல்வேறு மக்கள் வந்து கூடுவாங்களா? எங்க பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் அறிவு சார்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
அதாவது இது வரைக்கும் நோட்டாவோட போட்டி போட்டுக்கிட்டு இருந்த கட்சி இனிமேட்டும் அதிமுக ஸ்திரத்தன்மை இல்லைங்கிறதுனால உங்க கொஞ்சம் எமர்ஜ் ஆனாங்க. இனிமேட்டும் அவங்க வந்து எங்க தலைவர் வர்றதுனால நோட்டாவோட போட்டி போடுற கட்சியை தான் ஆகும். அண்ணாமலை வந்து அவர் வந்து உண்மைக்கே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தானா, இல்ல வந்து அவர் என்ன ஒரு புரிதலோட பேசுறாருன்னு தெரியல. அண்ணாமலையை பற்றி உயர்த்தி நீங்க பேசுனதா ஒரு மேடையில பேசின பேச்சாளர் சொல்றதா சொல்றீங்க. அண்ணாமலை வந்து இடுப்பக்கிள்ளி இந்த மாதிரி தலைவரானாரு அப்படி இப்படின்னு எங்க நடிகரை பற்றி இது பண்ணாரு. ஆனா அவர் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிற பவன் கல்யாண் யாரு, கங்கனா ரணாவத் யாரு, ஹேமமாலினி யாரு, அவங்க எல்லாம் எம்பியா இருக்காங்க. அவங்க ஏன் அவ்வளவு ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே அம்மா நடிகை ராதிகா சரத்குமார் அவர்களை ஏற்றுக்கிட்டாங்க, சரத்குமாரை சேர்த்துக்கிட்டீங்க, ராதாரவி ஐயா ராதாரவி சேர்த்துக்கிட்டீங்க, இன்னும் கௌதமி அம்மா கௌதமியை கூட சேர்த்துட்டு அப்புறம் அவங்க அங்கிருந்து வெளியேறி ஏடிஎம்கே போனார். அதனால விமர்சனத்துக்கு வந்து ஒரு எல்லை இருக்கணும், ஒரு நாகரிகம் இருக்கணும், ஒரு கண்ணியம் இருக்கணும். அவர் உண்மைக்கே ஐபிஎஸ் தான் படிச்சாரா இல்ல எதுவும் கால்நடை பராமரிக்கிற வேலை இருந்து பார்த்தாராங்கிறது தெரியல. ரெண்டாவது, மக்களை கூட்டுற சக்தி வந்து தானாவே கூடணும். இவங்க வந்து ஒவ்வொரு வி சாலையில எங்களுக்கு எங்க தலைவர் கூட்டம் நடந்துச்ச 5 உளவுத்துறை ரிப்போர்ட் 7-10 லட்சம். ஆனா நேரா நான் கண் கூட பார்த்தா 15 லட்சம் பேருக்கு மேல வந்து தன்னெழுச்சியா ஒத்த ரூபா செலவு பண்ணாம அவங்களா வந்தாங்க. அண்ணாமலை வந்து என் மக்கள் என் மாத்து என் யாத்திரைன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சு பல இதெல்லாம் சுற்றுப்பயணம் போனாரு. அதுக்கு எப்படி ஆள் திரட்டிட்டு வந்தாங்க, எப்படி பணம் செலவழிச்சாங்கிறது அவருக்கே நல்லா தெரியும். ஒவ்வொரு ஆளுக்கும் 200 ரூபா கொடுத்து, பஸ் காசு கொடுத்து, குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்து எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. அது எல்லாமே ஒரு செட்டப் தான். அதனால ஆளை திரட்டுறது வேலை. இதையெல்லாம் வந்து நடைபெறவிருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தலில் யாரோட வாக்கு பலம் என்ன, அண்ணாமலையோட பலம் என்ன, அவர் அதிமுக கூட்டணியில போறதுனால ஏதோ பொழைச்சாலும் பொழைப்பாரு, இல்லைன்னா பாரதிய ஜனதா அதோ கதிங்கிற மாதிரி தான் அதை ஏன் பாருங்க.
இல்ல சார், அதே மேடையில என்ன பேசுறாங்க அப்படின்னா, விஜய் கூட நிக்கிறவங்க எல்லாருமே வந்து 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க தான், அவங்களுக்கு ஓட்டே கிடையாது, அவங்க எல்லாம் எப்படி ஓட்டு போட்டு இவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்ற கனவோட இவர் வராரு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு எழும்புது சார்.
இல்ல, அது போன்ற தற்கூரிகளின் பேச்சையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ளக்கூடாது. நீங்க 18 வயசு கீழே உள்ளவர்கள் வருங்காலத்தில் வாக்களிக்கக்கூடிய வல்லமை உள்ளவர்கள் என்பதை நாம் எதிர்கால இந்தியாவை தீர்மானிக்க போகிறவர்கள் என்ற அதை ஒரு பார்வை வைத்துக் கொள்வோம். இன்று ஆளும் ஆட்சியாளர்களின் ஒன்றிய ஆட்சியாக இருக்கட்டும், இங்கே ஒன்றிய பாசிசத்தோடு பாயாசமாக கள்ள உறவு, கள்ள தொடர்பு, அண்டர் கிரவுண்ட் டீலிங் வைத்துள்ள திமுகவாகட்டும், ஆட்சியாளர்கள் மீது பொதுமக்கள் மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள், அரசு ஓய்வூதியதாரர்கள், மாற்றுத்திறனாளிகள், தொழிலாளிகள், போக்குவரத்து தொழிலாளிகள், மின்வாரிய ஊழியர்கள், இல்லத்தரசிகள் என அனைத்து மக்களுமே வந்து வெறுப்பின் உச்சத்திலும் வேதனையின் உச்சத்திலும் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தான் தமிழக வெற்றி கழகத்தை 2026 நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்க போகிறார்களே தவிர, அந்த மேடையில் பேசும் தற்கூரியில் கூறுவது போல 18 வயசு கீழே உள்ளவர்கள் வந்து தேர்ந்தெடுத்து வாக்களித்து போறது கிடையாது. 2026 உறுதியாக ஆளும் ஒன்றிய அரசின், ஆளும் திமுக அரசின் ஒரு மாற்று முகம், மாற்று சக்தி, மாற்று தேவை தமிழக வெற்றி கழக தலைவர் என்பது நிதர்சனமான உண்மை. அவர் வந்து 2026 செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதல்வராக அமர்வது காலத்தின் கட்டாயம்.
நேற்று வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லியில போயிட்டு அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அதை சந்திச்சதும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணி குறித்தெல்லாம் இப்ப நாங்க பேசல, இங்க தமிழ்நாட்டுல நடக்கிற சட்ட ஒழுங்கை பத்தி பேச போனோம், மது கடையில ஊழல் நடந்திருக்கு அதை பத்தி பேச போனோம், மும்மொழி கொள்கை அந்த அமௌண்ட் வரல, அந்த பணம் வரல, அதை பத்தி பேச போனோம், மற்றபடி இது வந்து கூட்டணிக்கான எந்த ஒரு உடன்பாடோ இல்ல ஆதரிப்போ இல்ல எந்த ஒரு சந்திப்போ இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
கடந்த 6 மாத கால அதிமுக வரலாற்றை நீங்க வந்து சம்பவங்களை நீங்க வந்து புரட்டி பார்த்தாவே தெரியும். அது அங்கே ஏதோ ஒரு குழப்படி, நடந்தது. அந்த குழப்படியின் மூல ஆதாரம் யார் என்றால் அமித்ஷா அவர்கள், அதாவது ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் மூல விதை என்பது நன்றாக தெரியும். அதனோட இறுதி காட்சி வந்து நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எதிர்கட்சி தலைவர் அவர்கள் நேற்று அமித்ஷா அவர்களை சந்தித்தார். இது கடந்த ஓராண்டுக்கு முன்பாகவே அதிமுக கடந்து வந்த பாதை இதை நோக்கித்தான் நகர்கிறது என்று எனக்கு நல்லா தெரியும். இன்னும் நான் சொல்கிறேன், அதிமுக தலைமையில் தான் மாபெரும் கூட்டணி அமையும். பாரதிய ஜனதா, இது நாம் தமிழர், சீமான், பாமக, இன்னும் சில கட்சிகள் வந்து வருவார்கள். சீமானானது தேர்தலை புறக்கணிப்பார், திமுகவுக்கு எதிரான மனநிலையை எடுத்து போவார், இல்லையெனில் அதிமுகவுடன் கூட்டணிக்கு சென்று விடுவார். இதுதான் நடக்கும். ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து போய் நான் இந்த மாதிரி சென்று டெல்லி சென்று தமிழகின் அரசின் நலன் சார்ந்த விஷயங்களை எடுத்து சொல்றேன், நடந்தாய் வாலி காவேரி, SSC ஸ்கீமுக்கு உண்டான பணங்களை வெளியிடுறது, லஞ்சம், இதெல்லாம் சொல்றது எல்லாமே என்னன்னா அதெல்லாமே பொய், மறைமுக வேலை. இவங்க போய் பேசுனது என்னன்னா, நான் கூட்டணிக்கு தயாரு, நீங்க எஜமா, நான் உங்களுக்கு சரண்டர் ஆகிற அடியாளு, நீங்க என்ன சீட்டு கொடுக்குறீங்களோ என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்க தயாரு. ஐயா ஓபிஎஸ் சேர்க்கணுமா, இப்ப வேணாம் டிசம்பர்ல சேர்த்துக்கிடுவோம். அண்ணே டிடிவியை கூட்டணியில சேர்க்கணுமா, இப்ப வேணாம் பிப்ரவரியில சேர்த்துக்கிடுவோம். அம்மா சசிகலா அவர்களை சேர்க்கணுமா, அவங்கள மட்டும் நீங்க வந்து உள்ள விடாதீங்க, ஆதரவு மட்டும் கொடுக்க சொல்லுங்க, அவங்களுக்கும் கட்சிக்கு வேணாம். எனக்கு ரெண்டே டிமாண்ட் தான், ஒண்ணு முதலமைச்சர் வேட்பாளர், இன்னொன்னு கட்சி பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர். இது ரெண்டு தான் என்னோட டிமாண்டு. இதுக்கு மட்டும் நீங்க எதுவும் என்னோட முன்னாள் அமைச்சரவை சகாக்களை வச்சு எதுவும் பங்கு விளைவிக்காத அளவுக்கு நிம்மதியா இருங்க எஜமா அப்படிங்கிறது மாதிரிதான் அங்க ஒரு டீல் பேசிட்டு வந்திருக்காரே தவிர, இந்த பாசிசத்தை வந்து நாங்க எதிர்ப்போம். 2024 கூட்டணியில என்ன சொன்னாரு? 2024 மட்டும் இல்லைங்க, 26ல நடக்க போற சட்டசபை எலெக்ஷன்லயும் பிஜேபியோட கூட்டணி கிடையாதுல்ல. நேத்து என்ன பேசுறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கூட்டணி வந்து தேர்தல் சமயத்தில் நாங்கள் முடிவெடுத்துக் கொள்ளும் தொகுதி உடன்பாடுதான், கொள்கை என்பது நிரந்தரம்ங்கிறாரு. ஸோ இரண்டு வேறுபட்ட கருத்தையும் நம்ம ஒரு ஊகமாக எடுத்துக்கொண்டால் இந்த சம்பவம் தான் நடந்திருக்கு. ரெண்டாவது, திமுகவோடு அதிமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்த காரணத்தினால் திமுக நான் தான் வந்து சிறுபான்மையின மக்களின் பாதுகாவலன் என்று பேசுவதும் அபத்தம். ஏனெனில் திமுகவும் அதிமுகவும் பாரதிய ஜனதாவோடு கள்ள உறவு, மறைமுக தொடர்பு, கொடுக்கல் வாங்கல், பண பரிவர்த்தனை எல்லாத்துலயுமே திமுகவிற்கு அதிமுக சளைத்தவர்கள் அல்ல, அதிமுகவிற்கு திமுக சளைத்தவர்கள் அல்ல. அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. பாசிசமும் பாயாசமும் ஒன்றுதான். ஆக 2026 நடைபெற உள்ள தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இந்த நாடக திமுகவையும் இந்த நடிப்பு ஒன்றிய பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியையும் வேறறுத்து வேரடி மண்ணோடையும் அறுத்து எறிந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், தமிழக தலைவர், தமிழக முதல்வராக எங்களது தலைவர் தளபதி அவர்களை தேர்ந்தெடுப்பார்கள் என்று தெளிவாக கூறிக்கொள்கிறார்.
கண்டிப்பா சார். இப்ப வந்து நீங்க அதிமுக, நாம் தமிழர், பாஜக, பாமக இப்படி ஒரு கூட்டணி அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கிட்டத்தட்ட வந்து அதிமுகவும் பாஜகவும் இதற்கு முன்னாடி வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருந்தது. அது நம்ம கடந்த காலங்கள்ல பார்க்கப்பட்டோம். ஆனா இது வந்து நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட வந்து கட்சி ஆரம்பிச்சு 13 ஆண்டுகளாகவே தேர்தலை வந்து தனிச்சுதானே சார் போட்டிட்டு இருக்கு. எப்படி வந்து இவங்க கூட்டணிக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க?
பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் ஐயா அண்ணன் நாம் தமிழர் ஏகே ஒரு தமிழ் தேசியம் பேசி வரும் ஒரு கட்சியும் மக்களின் ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர்களாம் அரசியல் இல்லை, கல்லா கட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டிலே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி முறிவுக்கு காரணம் திரு அண்ணாமலை அவர்களின் வாய் சவடாலான பேச்சுதான். அண்ணாதுரை பற்றியும் அம்மா ஜெயலலிதா அவர்களை பற்றியும் பேசியிருந்தான் அந்த கூட்டணி முறிவுக்கு காரணமானது. அந்த அவ்வாறு பேச சொல்லி தூண்டியதோ திமுக தானோ என்ற ஐயப்பாடு எனக்கு உள்ளது, வெகு சில பொதுமக்களுக்கும் உள்ளது. ஆக இன்று வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி உள்ளது. இதை கெடுத்து விடும் வேலையை திமுக ஆரம்பிக்கும். அந்த திமுகவின் ஏவலுக்கு, திமுகவின் பேரத்திற்கு ஒத்திசைவு செய்து, அதாவது சப்போர்ட் செய்து திரு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் இந்த அதிமுக பிஜேபி கூட்டணி அமையவிடாமல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எப்ப இயல்பாகவே தமிழ் தேசியம் பேசும் ஒரு தலைவரும் வந்து கல்லா கட்டுவதற்காகத்தான் அரசியல் வச்சு நடத்துகிறாரே தவிர ஆட்சி அதிகாரத்தை வசிச்சு நம்மளோட நம்பி வந்தவங்க ஒரு 10 பேர் எம்எல்ஏ ஆகட்டும் எம்பி ஆகட்டும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. இவன் எம்எல்ஏ ஆகிட்டானா நம்மளை விட்டு ஓடி போயிடுவான், அவனால நம்மளுக்கு மன உளைச்சல் ஆகுது. இதனாலேயே கேப்டன் விஜயகாந்த் ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவரு இதனாலேயே மன உளைச்சல் காணாரு. இது நமக்கு தேவையில்லை, இருக்கிறவங்க இருக்கட்டும் போறோம் போட்டு என்ன எண்ணத்துல இருந்தவர். இன்று அதிமுக பாரதிய ஜனதா சார்பிலே அவர்களின் முகமாகவே அவரின் உரை இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் பேரத்துக்கு அடிபணிவார், ஒத்துக்கொள்வார், கண்டிப்பாக கூட்டணி அமைப்பார். அந்த கூட்டணியிலே அவர் இணைவார். அவ்வாறு இணையவில்லை என்றால் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று எவ்வாறு அறிக்கை விட்டார், அதே போல் 2026 தமிழகத்திலிருந்து அகற்றப்பட திமுகவை தவிர வேணைய கட்சி எதற்கு வேணாலும் வாக்களியுங்கள், குறிப்பாக அதிமுக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என தேர்தல் புறக்கணிப்பு செய்தாலும் செய்வார். இதுதான் எனது பார்வை. தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம் 2026ல எந்த மாதிரியான கூட்டணி அமைக்கும், யாருடைய தலைமை ஏற்கும், இல்ல அவருடைய தலைமையை ஏற்று யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்ற மாதிரி?
எங்களது தலைவர் வந்து விக்கிரவாண்டி வி சாலையிலே நடந்த கொள்கை திருவிழா மாநாட்டிலே தெளிவாக கூறிவிட்டார். 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவோம், எங்களை நம்பி நாடி வருபவர்களுக்கு அரவணைப்போம், ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என்று. இன்றைய சூழ்நிலையில் சில இஸ்லாமிய அமைப்புகள் மட்டும் கூட்டணிக்கான சாத்தியக்கூறு உண்டு. இருந்தாலும் எனது ஒரு அரசியல் பார்வையில், அரசியல் புரிதலில் அதிகப்படியான வாய்ப்பு தேமுதிக எங்களுடன் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏனென்றால் இப்போது அம்மா தேமுதிக வந்து சிறிது இந்த பட்ஜெட் உரையை வரவேற்று பேசியது, சில பல விஷயங்கள், ராஜ்யசபா சீட்டு பேரம் படியவில்லை, ஒருவேளை கிடைக்கவில்லை என்ற காரணங்களினால் அவர்கள் திமுக பக்கம் தாவுவதற்குண்டான வாய்ப்பு நிறைய உண்டு. இறுதி கட்டத்திலே திமுக அவர்களை பயன்படுத்தி ஆசை வார்த்தை கூறி ரொம்ப கம்மியான சீட்டுக்கு அவர்கள் ஒத்துக்கொள்ள வைக்கும் வேண்டும் ஒரு சூழ்நிலை வரும்போது வேறு வழி இல்லாமல் எங்களது கூட்டணிக்கு வரலாம். அல்லது செந்தூரப்பாண்டி மூலமாக எங்களது தலைவரை இந்த தமிழ் திரையுலகத்திற்கு அறிமுகப்படுத்திய ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், வாழும் தெய்வமாக உள்ள ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு சென்டிமெண்டாகவே எங்க தலைவர் நாளைய தீர்ப்பின் மூலமாக ஜனநாயக முதல்வராக செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்வதற்காக வாழும் தெய்வமாக உருவெடுத்த ஐயா கேப்டனின் ஆசீர்வாதத்தின் கூட முதல் முறை கூட்டணியாக தேமுதிக வந்து தம்பியை வந்து உருவாக்குவோம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் கூட தேமுதிக எங்களுடன் கூட்டணிக்கு வரலாம். ஐயா ஜான் பாண்டியன் பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ளதால் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் எங்களுடன் வரலாம். இன்னும் சில சில கட்சிகள் வரலாம். அது போல ஒரு கூட்டணி அமையும். எவ்வாறு கூட்டணி அமைந்தாலும் ஆட்சியின் ஒன்றிய அரசின் மீது உள்ள வெறுப்பும் ஆளும் திமுக அரசின் மீது உள்ள வெறுப்பும் எங்களது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய அரசியல் சூறாவளியாக, அரசியல் சுனாமியாக அடிக்கும். அதில் எங்களது தலைவரின் பிரச்சாரம், பரப்புரை, பேரணி, ஆர்ப்பாட்டம், போராட்டம், சிறை நிரப்புதல், மக்களோடு மக்களாக, தோழரோடு தோழராக, விவசாயியோட விவசாயியாக, தொழிலாளரோடு தொழிலாளராக களப்பணியாற்றி அவர் வந்து செய்யும் பரப்புரையினால் 2026 உறுதியாக மாபெரும் மகத்தான வெற்றி எங்களது தமிழக வெற்றி கழகம் அடையும். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதல்வராக அடைவார். அவ்வாறு ஒருவேளை கூட்டணி கணக்குகளினால் சில இது வந்தாலும் உறுதியாக தொங்கு சட்டசபை அமையும்.
தமிழக வெற்றி கழகத்தை களம் இறக்கியதே வந்து திமுக தான். தமிழக வெற்றி கழகம் வந்து திமுகவுடைய பி டீம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
நாங்க திமுகவை அழிக்க வந்த டீம், நாங்க இதுக்கு பி டீம்னு சொல்றேன். என்னைக்கு வந்து நாங்க எங்களை களமிறக்குனது வந்து திமுகன்னு சொல்லிட்டு யார் சொல்றோம்? நாங்க கட்சி 2/2/2024 எங்க தலைவர் அறிவிச்ச அன்னைக்கு என்ன சொன்னார்னா, பிறப்பால் அனைவரும் சமம்னு சொன்னாரு. பிறப்பால் உயர்வு தாழ்வு இருக்குன்னு சொல்ற பிஜேபி பிளவுவாத சக்திகளுக்கு எதிரி நாங்க. அவங்க வந்து எங்களோட ஐடியாலஜி எதிரி, கொள்கை எதிரி. ரெண்டாவது அரசியல் எதிரி வந்து லஞ்சம் ஊழல் மெலிந்த அரசியல் கலாச்சாரத்தை ஒழிக்கிறதுக்காக நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்ட்டாரு. எங்க 2/2/2024 அன்று. அதுக்கு முன்னாடி 27/10/24 அன்று விசாலையிலே விக்கிரவாண்டியிலே நடந்த கூட்டத்திலே எங்களது தலைவர் என்ன சொன்னாருன்னா, தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பெயரை பயன்படுத்தி ஒரு குடும்பமே கூட்டுக்கொள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த கரப்ஷன் கபடதாரிகளை அழிக்கணும் ஒழிக்கணும் தான், அதாவது அழிக்கணும் ஒழிக்கணும் இல்லை, ஆட்சியிலிருந்து அகற்றணும் தான் நான் வந்து தமிழக வெற்றி கழகம் என்ன ஒரு மகத்தான கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்றேன். அதனால ஆத்துல அடிச்சுட்டு போகும்போது இந்த பாரதிய ஜனதாவுக்கு குறை சொல்றதுக்கு என்ன வழின்னு தெரியாது. அதனால எங்களை B team, A team, Z டீம்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனா அவங்கதான் அண்டர் கிரவுண்ட் டீலிங் வைக்கிற டீம். பாரதிய ஜனதா, திமுக, பாரதிய ஜனதா, அதிமுக எல்லாத்துக்குமே ரகசிய மறைமுக தொடர்பு உள்ள ஒரு கள்ள கூட்டணினா அது திமுக, பாரதிய ஜனதா.
Okay sir. பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி சார். Thank you.